அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய ரிசுக்கிலும் இன்னும் நம்மினுடைய பொருளாதாரத்திலும் அபிவிருத்தியை பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இரண்டு திக்ர்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த இரண்டு திக்ர் எந்த அளவிற்கு ஒரு மகத்துவம் மிக்கது, ஒரு சிறப்பு மிக்கது என்றால், இந்த இரண்டு திக்ர்களையும் நீங்கள் ஒரு வாரம் ஆறு நாட்களில் இந்த இரண்டு திக்ர்களையும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாலும் மக்ரீப் தொழுகைக்கு பின்னாலும் நூற்றி ஒரு தடவை நூற்றி ஒரு தடவை ஓதி வந்தீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுடைய ரிசுக்கிலும் உங்களினுடைய செல்வத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி விடுவான். இன்னும் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் ஒரு விஷயத்தின் மீது தேவையுடையவர்களாக ஆகிறார்கள் என்றால் இரண்டு தான். ஒன்று ரிசுக், இன்னொன்று செல்வம். இந்த இரண்டு விஷயத்தின் மீது தான் மனிதர்கள் தேவையுடையவர்களாக ஆகிறார்கள். செல்வம் எதற்கு சேர்க்கிறோம், செல்வத்தை எதற்கு நாம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மினுடைய ரிசுக்கை நாம் பெறுவதற்கு, ரிசுக்கை வாங்குறதுக்கு தான் நாம் வந்து செல்வத்தை சேர்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த ரிசுக்கிலும் அப்படிப்பட்ட அந்த பொருளாதாரம், அந்த செல்வத்திலும் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த இரண்டு திக்ர், ஒன்று யா அல்லாஹ் யா ரஸாக் என்ற இந்த ஒரு திக்கரை நூற்றி ஒரு தடவை, யா அல்லாஹ் யா வஹாப் என்ற இந்த ஒரு திக்கரை நூற்றி ஒரு தடவை. யார் இதை சரியான முறையில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாலும் மகரீப் தொழுகைக்கு பின்னாலும் ஆறு நாட்கள் நூற்றி ஒரு தடவை நூற்றி ஒரு தடவை ஓதி வருகிறாரோ, கண்டிப்பாக அல்லாஹு தாலா அவருடைய வாழ்வில் ரிசுக்கிலும் செல்வத்திலும் பரக்கத்தை ஏற்படுத்தாமல் அபிவிருத்தியை ஏற்படுத்தாமல் விடுவதே கிடையாது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த இரண்டு திக்ருகளையும் நாம் விட்டுவிடாமல் சரியான முறையில் ஓதி அல்லாஹ் நம்மினுடைய செல்வத்திலும் நம்மினுடைய ரிசுக்கிலும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக்கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். வ.